இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். சங்கு சின்னத்தில் களமிறங்குகிறது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, முடிவுக்கு இரு நாள் அவகாசம் கோரும் சிவில் சமூகம். எதிர்வரும் பொது தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதென ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தீர்மானித்துள்ளது. எனினும் தேர்தல் நடவடிக்கைகளில் பங்கேற்பதா இல்லையா என்பதை தீர்மானிக்க தமக்கு இரண்டு நாட்கள் அவகாசம் வழங்குமாறு சிவில் சமூகம் கேட்டுள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். புதிய ஜனாதிபதிக்கு உலக வங்கியும் ஆதரவு. புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உலக வங்கி குழுமம் வாழ்த்து தெரிவித்துள்ளது. பொது தேர்தலையும் சிறப்பாக நடத்த ஒத்துழைப்பு தாருங்கள், தேர்தல்கள் ஆணையாளர் கோரிக்கை. கொக்கு தொடுவாய் புதைகுழி இறுதி அறிக்கை நீதிமன்றிடம் இலக்க தகடுகளின் இலக்கங்களை பகிரங்கப்படுத்த நீதிமன்ற உத்தரவு என்கிறதான ஒரு செய்தி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இராணுவ புலனாய்வு பிரிவினரை விசாரணையை திசை திருப்பினர், சிஐடி முன்னாள் பணிப்பாளர் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தியாக தீப திலீபன் தியாக தீபம் திலீபனுக்கு எழுச்சிபூர்வமாக அஞ்சலி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அரசியல் நிபந்தனையுடன் இலங்கைக்கு உதவவில்லை, இந்திய வெளியுறவு அமைச்சர் சுட்டிக்காட்டு. சாதாரண தர பரீட்சை பெறுபேறு திங்களன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் எதிர்வரும் திங்கட்கிழமை வெளி வெளியிடப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். வாக்காளர் தொகையில் ஏற்பட்ட குறைவே யாழ் மாவட்ட எம்பிக்கள் குறைய காரணம், தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். யாழ் மன்னார் பேருந்து சேவை அரசு சேவையினர் பெரும் அவதி. நீர்வேலி பகுதியில் மஞ்சள் தூளில் கலப்படம் எழுபத்தையாயிரம் ரூபாய் அபராதம் என்கிறதான ஒரு செய்தி. தியாக தீபம் திலீபனின் நினைவு கிளிநொச்சியில் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கிளிநொச்சி தர்மபுரத்தில் மரக்கடத்தல் முறியடிப்பு. மகாவலி ஆற்றில் நீராட சென்ற ஐந்து இளைஞர்களில் ரெண்டு பேர் மூழ்கி பலி என்கிறதான ஒரு செய்தி. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். ஈழத்தமிழர் அரசியல் உரிமையை இந்திய அரசு பாதுகாக்க வேண்டும். விசிக திமுக இடையே எந்த ஒரு சிக்கலும் இல்லை, திருமாவளவன் திட்டவட்டம் என்கிறதான ஒரு செய்தி. திமுக நினைப்பது போன்று விசிக தவிர்க்க முடியாத அரசியல் சக்தி அல்ல, பாஜக ராஜா கடும் விமர்சனம். தமிழக அமைச்சரவை மாறினாலும் பொதுமக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சும் என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். பொது தேர்தலில் கூட்டணியாக போட்டியிடுவது குறித்து ஆராய்வு, செகான் சேமசிங்க தகவல். எதிர்வரும் பொது எதிர்வரும் பொது தேர்தலில் கூட்டணியாக போட்டியிடுவது குறித்து கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
சுதந்திர கட்சிக்குள் உள்ள பிரச்சினைகள் தீர்க்கப்படும், தயாசிறி ஜெயசேகர தெரிவிப்பு. வைத்தியர் அர்ஜுனா மீண்டும் மறியலில். சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனாவை எதிர்வரும் அக்டோபர் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதிவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அபாயகரமான வெடிபொருட்கள் கிளிநொச்சி முல்லைத்தீவில் அகற்றல். ஓய்வூதியத்தை இழந்துள்ளனர் எண்பத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள். பாராளுமன்றம் முன்கூட்டி கலைக்கப்பட்டதன் காரணமாக எழுபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது ஓய்வூதியத்தினை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோப் மற்றும் கோபா குழுக்கள் உட்பட சுமார் எண்பது குழுக்கள் ரத்து. சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய மூன்று உணவகங்களுக்கு சீல் என்கிறதான ஒரு செய்தி. பதவி விலகிய லிக்ட்ரோ தலைவர், லிக்ட்ரோ நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் பதவி விலகியுள்ளார் என்கிறதான ஒரு செய்தி. பாராளுமன்ற தேர்தலுக்கு அச்சிடல் பணிகள் ஆரம்பம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். நுகர்வுக்கு போதுமான எரிபொருள் கையிருப்பில் ஜனாதிபதிக்கு அறிவித்த அதிகாரிகள். இந்த நாட்டில் நுகர்வுக்கு போதுமான எரிபொருள் கையிருப்பில் உள்ளதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சின் அதிகாரிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தெரிவித்தனர். தேங்காய் எண்ணெய் நூறு ரூபாவால் உயர்வு. பொருளாதார ரீதியாக நாட்டை புதிய அரசு முன்னேற்ற வேண்டும், சுசில் பிரேமஜயந்த கோரிக்கை. மக்கள் ஆணைக்கு இணங்க நாட்டை பொருளாதார ரீதியாக முன்னேற்ற வேண்டிய பொறுப்பு புதிய அரசாங்கத்துக்கு உள்ளதாக முன்னாள் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். சுற்றுலா பயணிகள் வருவதில் வீழ்ச்சி. இம்மாதத்துக்கான சுற்றுலா பயணிகளின் வருகை எதிர்பார்த்ததை விட குறைவாகவே உள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அரச சொத்தை துஷ்பிரயோகம் செய்த நபர்களின் பெயர்கள் வெளியிடப்படும் கூறுகிறார் வசந்த் சமரசிங்க. விபத்தில் தம்பதி பலி என்கிறதான ஒரு செய்தி. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும், எஸ் டி திசாநாயக்க நம்பிக்கை. ஜனநாயகம் வலுப்பெற வேண்டுமாயின் அடக்குமுறை சட்டங்கள் ஒழிய வேண்டும், சுதந்திர ஊடக இயக்கம் சுட்டிக்காட்டு. வலுவான ஜனநாயக ஆட்சியின் அடித்தளம் அடக்குமுறைக்கு எதிரானது என சுட்டிக்காட்டியுள்ள சுதந்திர ஊடக இயக்கம் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை அதற்காக அர்ப்பணிக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளனர். முல்லைத்தீவிலும் திலீபனுக்கு அஞ்சலி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைவது குறித்து பேச்சு, தி சதநாயக்க தகவல். ஒரு மில்லியன் பின்தொடர்பவர்களை தாண்டிய புதிய ஜனாதிபதி அனுர. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமூக ஊடகங்களில் குறிப்பிட்ட தகவல் தகவல் மைல்கல்லை எட்டியுள்ளார் என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மருத்துவ நிபுணர்கள் சங்கம் ஆதரவு. ஐக்கிய தேசிய கட்சி தலைவராக ருவான் விஜயவர்தன என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கோழி இறைச்சி விலை குறையும் என்கிறதான ஒரு செய்தி. டிப்பர் சாரதியிடம் லஞ்சம் வாங்கிய இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது. வினாடி வினா போட்டியில் மில்கேல் கல்லூரி முதலாம் இடம் என்கிறதான ஒரு செய்தி. ரெண்டு மாதங்களுக்கு மேலாக வீணடிக்கப்படும் குடிநீர், அதிகாரிகள் மீது மக்கள் கடும் விசனம். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை பகுதியில் உள்ள பிரதான வீதியின் ஒரு மரங்கில் இருபத்தி நான்கு மணத்தியாலமாகவும் சுமார் இரண்டு மாதங்களுக்கு மேலாக குடிநீர் வீணடிக்கப்பட்டு வருகின்றது. கடந்த காலங்களில் இந்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட வீதி புனரமைப்பின் பின்னர் சேதமாக்கப்பட்டதாக கூறப்படும் தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபைக்கு சொந்தமான குடிநீர் குழாய் திருத்தப்பட்ட பின்னர் இவ்வாறு மேலதிக நீரை தினமும் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கின்றனர் என்கிறதான செய்தி. கிழக்கு மாகாண புதிய ஆளுநர் கடமையை பொறுப்பேற்றார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. இரவில் யானைகள், பகலில் குரங்குகள் தொல்லை அதிகரிப்பு, மக்கள் பாதிப்பு. அம்பாறை மாவட்டத்தின் எல்லைப்புற கிராமங்களில் இரவில் காட்டு யானைகளும் பகலில் குரங்குகளின் தொல்லையும் அதிகரித்துள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அரசு அதிகாரிகளிடம் முறையிட்டு எவ்விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்று மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். மத்திய கிழக்கில் முழு வீச்சு போர், தரைவழி தாக்குதலில் இஸ்ரேல், அமெரிக்க ஜனாதிபதி பைடன் எச்சரிக்கை. இஸ்ரேலின் வடபகுதியில் ராக்கெட் வீசி தாக்குதல் என்கிறதான ஒரு செய்தி. அமைதி பேச்சுக்கள் மூலம் போரை நிறுத்த முடியாது, ஐநாவில் உக்ரைன் ஜனாதிபதி உரை. நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஜப்பானை தாக்கிய சுனாமி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். காலிமுகத்திடல் வாகனங்கள் மகிந்த காலத்துக்குரியவை, ஆசுமாரசிங்க கூறுகிறார். புலமை பரிசில் வினாத்தாள் கசிவு விசாரணைகளை ஆரம்பித்தது மனித உரிமைகள் ஆணைக்குழு. பசுமை அமைதி விருதுக்கான அதாவது பசுமை அமைதி விருதுக்கான சூழல் பொது அறிவு பரீட்சை மாணவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரல். தியாகி திலீபனின் நினைவு வவுனியாவில் அனுஷ்டிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பேக்கரி உற்பத்திகளின் விலை குறைய வேண்டும் என்கிறதான ஒரு செய்தி. மார்பக புற்றுநோய் உயிரிழப்பு அதிகரிப்பு. உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும் போது இலங்கையில் மார்பக புற்றுநோயால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்ட சமூக சுகாதார வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. மோட்டார் சைக்கிள் மதிலுடன் மோதி இளம் குடும்பஸ்தர் பரிதாபமாக பலி, விபத்தில் முதியவர் காயம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். நான்கு கிலோ கஞ்சாவுடன் இளைஞர்கள் இருவர் கைது. அரச ஊழியர் சம்பள பிரச்சினைக்கு புதிய அரசு தீர்வு காண வேண்டும், ஜோசப் ஸ்டாலின் கோரிக்கை. அரச ஊழியர்களின் சம்பள பிரச்சினைக்கு அரசாங்கம் தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். பதில் போலீஸ் மா அதிபர் பதவிக்கு பிரியந்த வீரசூரிய என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி. உயர்தர பரீட்சைக்கு பாதிப்பின்றி பொது தேர்தலை நடத்த நடவடிக்கை. கடந்த அரசில் நடந்த மோசடி குறித்து ஜனாதிபதி அனுர தலையிட வேண்டும் என்கிறதான ஒரு செய்தி. லொரி மோட்டார் சைக்கிள் விபத்து, மூன்று பிள்ளைகளின் தாய் மரணம். பிரித்தானிய பிரஜை கஞ்சாவுடன் கைது. காட்டுக்கு தீ வைத்தவர் கைது. மீனவர்களுக்கு எரிபொருள் மானியம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி பத்தினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கிறது.
விவசாயிகள் மீனவர்களுக்கு மானியம் வழங்குங்கள், ஜனாதிபதி அனுர பணிப்பு என்கிற தலைப்பில் இன்றைய பிரதான செய்தி. விவசாயிகள் மீனவர்களுக்கு மானியம் வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன்படி விவசாயிகளுக்கு உர மானியமும் மீனவர்களுக்கு எரிபொருள் மானியமும் வழங்கப்பட உள்ளது என்கின்ற பிரதான செய்தி இடம் பிடித்திருக்கிறது. தமிழர் தாயகத்தில் உணர்வெழுச்சியுடன் தியாகி திலீபனின் நினைவேந்தல். தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் தமிழர் தாயகமெங்கும் உணர்வெழுச்சியுடன் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டதாக அந்த செய்தி. பாராளுமன்றம் கலைந்ததால் ஓய்வூதியம் இழந்த எண்பத்தைந்து உறுப்பினர்கள் என்கிற செய்தி. மருத்துவர் அர்ச்சுனா கைதாகி விளக்கம் மறியலில். யாழ் பல்கலையில் திலீபனுக்கு அஞ்சலி போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. மதுபான சாலைக்கான அனுமதி பெற்றவர்கள் விவரம் வெளியிடப்படும் ஜேவிபி உறுப்பினர் வசந்த. மன்னாரில் குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. பொருளாதார முன்னேற்றத்துக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பும் அன்ரோவுக்கான வாழ்த்தில் உலக வங்கி. பண்ணையில் மோட்டார் சைக்கிள் விபத்து, குடும்பஸ்தர் பலி. பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகளை அழைக்க வேண்டாம், பிரதமர் ஹரணி. இன்று முதல் பழைய முறையில் விசா வழங்கப்படும் என்கிற செய்தி. சாவச்சேரியில் மோட்டார் சைக்கிள் மதுளுடன் மோதி விபத்து, குடும்பஸ்தர் உயிரிழப்பு என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அதுவும் முக்கிய செய்தியாக அந்த செய்தி காணப்படுகிறது. உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது தியாக தீபத்தின் நினைவேந்தல் தொடர்பான செய்திகளும் படங்களும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நீராகாரமின்றி உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினம் நேற்று வியாழக்கிழமை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் நல்லூர் பின்வீதியில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபனின் நினைவிடத்தில் தியாகி திலீபன் உயிர் நீத்த நேரம் காலை பத்து நாற்பத்தி எட்டு மணிக்கு அஞ்சலி நிகழ்வுகள் ஆரம்பமானது. மாவீரர்களினுடைய சகோதரி முன்னாள் போராளி பொதுச்சுடர் ஏற்றியதை தொடர்ந்து மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டதாகவும் அந்த செய்தி அது தொடர்பான படங்கள் இங்கே காணப்படுகிறது. ஓய்வூதியத்தினை இழந்துள்ள எண்பத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள். பேக்கரி உணவுப் பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை. நாட்டில் ஐயாயிரத்து ஐநூறு பெண்கள் மார்பக புற்றுநோயால் பாதிப்பு, தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் என்கிறவாறும் செய்திகள் காணப்படுகிறது. கோப் கோபா குழுக்கள் உட்பட எண்பது குழுக்கள் வரை ரத்து என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அதுவும் முக்கிய செய்தியாக காணப்படுகிறது. பரீட்சைக்கு பாதிப்பு ஏற்படாமல் பொதுத் தேர்தலை நடாத்த நடவடிக்கை தேர்தல் ஆணையாளர் என்கிற செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. தியாக செம்மலின் நினைவேந்தல் நிகழ்வுகள் கிளிநொச்சியில் என்கிற செய்தி, அதேபோன்று புதுக்குடியிருப்பு மன்னார் தீவகத்தில் நடைபெற்ற செய்திகள் இங்கே காணப்படுகிறது. ரூபாய் ஐம்பதாயிரம் பெறுமதியான விவசாய உபகரணங்கள் திருட்டு. புடவைக்கடையினுள் பூந்த அடாவடி நெல்லியடி நகரில். பசுமை அமைதி விருதுகள் விண்ணப்பங்கள் கோரல் என்கிற செய்தி காணப்படுகின்றது. வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு விளக்கமறியல். திலித்துடன் இணைந்தார் திலும். பதவி விலகினார் லிட்ரோ நிறுவன தலைவர் என்கிற செய்தி. ஏழாளி ஸ்ரீ வசந்த நாகபூஷணி அம்பாள் தேவஸ்தானம் மகா சண்டி கோமம் இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து பதினோரு மணி வரை மகா சண்டி கோமம் நடைபெறும் என்கிற செய்தியும் காணப்படுகிறது.
முறைகேடாக பயன்படுத்திய வாகனங்களை அத்தியாவசிய சேவைகளுக்கு வழங்குமாறு ஜனாதிபதி பணிப்பு. கர்ப்பிணி ஆசிரியையும் கணவரும் விபத்தில் மரணம் போன்ற செய்திகளும், பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைவர் ராஜினாமா, பண்டத்தரிப்பில் இளம் குடும்ப பெண் நேற்று சடலமாக மீட்பு, பொதுத் தேர்தல் தொடர்பில் அச்சம் வேண்டாம் தேர்தல்கள் ஆணைக்குழு, கிளிநொச்சியில் மரக்கடத்தல் போலீசாரால் முறியடிப்பு போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. முத்தமிழ் வித்தருக்கு மானிப்பா இந்துவில் சிலை என்கிற செய்தி, பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான அச்சிடும் பணிகள் ஆரம்பம், ஊழல் மோசடிகள் வெளிவர உள்ள விவரங்கள், மத்திய வங்கி மோசடி, ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் உள்ளிட்ட சம்பவங்கள் போன்று மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் பட்டியலும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார் என்கிற செய்தி காணப்படுகிறது. பகடிவதைகளை இல்லாதொழிக்க வழிகாட்டுதல்கள் சட்டம் அதிபர் போன்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை இன்றைய முக்கிய செய்திகளாக வலம்புரி பத்திரிகையில் இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம் இதனுடைய செய்திகளை.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ஏழு தமிழ் கட்சிகளின் ஒன்றிணைவில் நாடாளுமன்ற தேர்தலில் பொது கட்டமைப்பு போட்டி இரண்டு நாட்களில் முடிவென்று பொது சபை அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் பொது கட்டமைப்பு போட்டியிடுவது தொடர்பில் நேற்றைய தினம் நீண்ட நேரம் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். தியாக தீபம் திலீபனுக்கு உணர்வு பூர்வ அஞ்சலி. முன்னைய முறைப்படி விசா நடைமுறைகள் நேற்று நள்ளிரவு முதல் என்கிறதான ஒரு செய்தி. ரணிலை ஆதரித்த பெரமுனவினர் தினேஷ் தலைமையில் புதிய கூட்டணி. வயோதிபர் சடலமாக மீட்பு. ஐக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டணி சஜித் தரப்பு பரிசீலனை, கடும் நிபந்தனைகள் விதிக்கப்படும். பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் பதவியிலிருந்து விலகல் என்கிறதான ஒரு செய்தி. போதுமான எரிபொருள் கையிருப்பில் உள்ளது. நாட்டில் நுகர்வுக்கு போதுமான எரிபொருள் கையிருப்பில் உள்ளதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சின் அதிகாரிகள் ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் தெரிவித்துள்ளனர். பிணை நிபந்தனை மீறல் மருத்துவர் அர்ச்சனா மறியலில். மீனவர்களுக்கு எரிபொருள் மானியம் ஜனாதிபதி அனுரவால் நடவடிக்கை என்கிறதான செய்திகள் பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். செல்லுபடியற்ற வாக்குகள் இம்முறை மும்மடங்கு ஆராய்வதற்கு நடவடிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் அதிகளவான வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதற்கான காரணத்தை ஆய்வினூடாக கண்டறிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிரணிக்கு மக்கள் ஆணை பொது தேர்தலில் கிடையாது தேசிய மக்கள் சக்தி நம்பிக்கை. தேர்தலுக்கு முன்னர் பசில் வருவாராம். நாடாளுமன்ற தேர்தலை வெற்றிகரமாக எதிர்கொள்வது எமது இலக்காக இருக்கின்றது. பசில் ராஜபக்ஷ நிச்சயம் நாட்டுக்கு வருவார் என்று பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். பொது தேர்தலையும் அமைதியாக நடத்துவோம் பவுரல் அமைப்பு தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் யாரையும் ஆதரிக்கவில்லை, ரணிலை வீட்டுக்கு அழைத்து உபசரித்த சார்ல்ஸ் தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் விருப்பப்படி வாக்களிக்கவே நான் யாரையும் ஆதரி வாக்களிக்கவே நான் யாரையும் ஆதரித்திருக்கவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். விலை போனவர்கள் மீள முயற்சி என்கிறதான ஒரு செய்தி. இந்திய மீனவர்களை விடுதலை செய்யுங்கள் இந்திய காங்கிரஸ் எம்பி தெரிவிப்பு.
வடக்கு மாகாண சபைகளிடமிருந்து தன்னிச்சையாக பெற்றுக்கொண்ட வாகனங்கள் ஒப்படைக்கப்படுமா? வடக்கு மாகாண ஆளுநரான ஜீவன் தியாகராஜா தியாகராஜா இருந்த காலப்பகுதியில் வடக்கு மாகாண சபைக்கு சொந்தமான மூன்று வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தால் பெறப்பட்டிருந்த நிலையில் அவை இனியாவது ஒப்படைக்கப்படுமா என்று கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது என்கிறதான ஒரு செய்தி. தேர்தலால் பரீட்சைக்கு பாதிப்புகள் ஏற்படாது, ஆணையாளர் உறுதி. நாடாளுமன்ற தேர்தலால் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பொது தேர்தலுக்கு ரூபாய் பதினோரு மில்லியன் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. பொது தேர்தல் பணிகள் ஆரம்பம். மதுபான சாலை அனுமதி விவரங்களும் கைவசம், தேசிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. பகடிவதையை தடுக்க வழிகாட்டல் தொகுப்பு உயர் நீதிமன்றில் சட்டம் அதிபர் அறிவிப்பு. அரசு பல்கலைக்கழகங்களில் நிகழும் பகடிவதை சம்பவங்களை தவிர்ப்பதற்கு வழிகாட்டுதல் தொகுப்பு ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக சட்டம் அதிபர் உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். பேக்கரி உற்பத்திகளின் விலைகள் குறையலாம் என்கிறதான ஒரு செய்தி. செப்டம்பர் மாதத்தில் சுற்றுலாவிகள் குறைவு. புலமை பரிசில் வினாத்தாள் கசிவு, மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் விசாரணை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இந்தியா செல்லும் போது மீனவர் பிரச்சினை பற்றி ஜனாதிபதி பேச வேண்டும். இந்தியா செல்ல உள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எல்லை தாண்டி அத்துமீறியுள்ள நிலையும் இந்திய மீனவர்கள் தொடர்பில் பேச வேண்டும் என யாழ் மாவட்ட கிராமிய கடற்தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் செல்லத்துரை நற்குணம் தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழக பொன்விழா நிகழ்வுகள் என்கிறதான ஒரு செய்தி. தேசிய இன பிரச்சினைக்கு நியாயமான தீர்வு வேண்டும், புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சி வலியுறுத்து. தியாக திலீபனுக்கு நல்லூரில் அஞ்சலி. ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்று வடக்கு கிழக்கிலும் புலம்பெயர் நாடுகளிலும் முன்னெடுக்கப்பட்டன. மார்பக புற்றுநோயால் இறப்பவர்கள் அதிகம். உலகில் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கையில் மார்பக புற்றுநோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் தெரிவித்துள்ளது. மாரி காலத்தை முன்னிட்டு டெங்கு ஒழிப்பு தீவிரம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. யாழ் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இந்தியாவால் நிதியுதவி. ஓய்வூதிய உரிமையை இழந்த எண்பத்தைந்து எம்பிக்கள். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதால் சுமார் எண்பத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதிய உரிமையை இழந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகிறது. பதினஞ்சு அமைச்சுக்களுக்கு புதிய செயலாளர்கள் என்கிறதான ஒரு செய்தி. மூதாட்டி துஷ்பிரயோகம் பதினைந்து வருட கடூழிய சிறை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வதந்திகளை பரப்பாதீர்கள், வடக்கு முன்னாள் ஆளுநர் வேண்டுகோள். ஊழல்வாதிகளை இணையோம் கூறுகிறது பெரமுன என்கிறதான ஒரு செய்தி. எந்த ஒரு தரப்பினருக்கு எதிராகவும் அணுவாயுதத்தை பயன்படுத்துவோம். உக்ரைனை பயன்படுத்தி ரஷ்யா மீது தீவிர தாக்குதல் நடத்தப்பட்டதால் எந்த ஒரு தரப்புக்கும் எதிராக அணுவாயுதங்களை பயன்படுத்துவோம் என்று ரஷ்ய அதிபர் புடின் எச்சரித்துள்ளார். அறுபது முதிரை குத்திகளுடன் வாகன சாரதி கைது. டைனோசர் மண்டையோடு கனடாவில் நேற்று மீட்பு மீட்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவை போர் நிறுத்தத்துக்கு வருமாறு அழைப்பு.
இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். கோரிக்கைகளை மறுத்தால் மீண்டும் போராட்டம் வெடிக்கும், ஜோசப் ஸ்டாலின் எச்சரிக்கை. பேருந்து மோதி முதியவர் படுகாயம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய இன்றைய பிரதான தலைப்பு சரியாக அமைந்திருக்கிறது. ரணில் சைத் சேர்ந்து கூட்டணிக்கு தயார் என்கின்ற வினாக்குறியுடன் அந்த செய்தி. இணைந்தால் வெற்றி பெறலாம், சந்திப்புகள் ரகசியமானது என்கிறார் ஆசு மாரசிங்க என்கிற செய்தி. தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியுடன் அனுஷ்டிப்பு, உறுதி பவனிகள் ப பறவை காவடிகளில் வந்தும் அஞ்சலி என்கிறவாறு அந்த செய்தி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை நடாத்தியோருக்கு இராணுவ புலனாய்வு பிரிவு நிதி உதவி வழங்கியதா என்கிற வினாக்குறியுடன் ஒரு செய்தி காணப்படுகிறது. விபத்தில் காயமடைந்தவர் சிகிச்சை பலனின்றி பலி. மோட்டார் சைக்கிள் மதிலுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் படுகாயமடைந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். திருநெல்வேலி பாட்பண்ணை வீதியைச் சேர்ந்த பாலசேகர் ஹரிபிரசாத் வயது இருபத்தாறு என்பவரை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஊர்காவல்துறை கரம்பனில் கிளைமோர் குண்டு மீட்பு. ஊர்காவல்துறை கரம்பன் பகுதியில் கிணறு சுத்தம் செய்யும் போது சக்தி வாய்ந்த கிளைமோர் குண்டு மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர் என்கிற அந்த செய்தியும் காணப்படுகிறது. தேர்தல் கூட்டணி குறித்து இடைவிடாத சந்திப்புகள், ரணில் தலைமையில் மந்திர ஆலோசனை என்கிற செய்தி. மக்களா சர்வதேச நாணய நிதியமா, ரணிலின் அறிவுரை என்ன என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. அது நாட்டின் பொருளாதாரத்தை காப்பாற்ற போனால் மக்களை பகைத்துக் கொள்ள நேரிடும், மக்களை காப்பாற்ற போனால் சர்வதேச நாணய நிதியத்தை பகைத்துக் கொள்ள நேரிடும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. ரணிலுக்கு உயர் பதவி, நாட்டை விட்டு வெளியேறுவாரா? முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விரைவில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவராக நியமிக்கப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த வருட இறுதிக்குள் அதற்கான அறிவிப்பு வெளியாகும் சாத்தியம் உள்ளது. அதன் பிரகாரம் அடுத்த வருடம் முற்பகுதியில் ரணில் விக்ரமசிங்கே இலங்கையை விட்டு வெளியேறி விடுவாரா வெளியேறி விடுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதாக அந்த செய்தி. இந்த அரசு கவல வேண்டும் என எவருமே நினைக்கக்கூடாது, உதயகம்மன்பில கூறுகிறார். தற்போதைய அரசாங்கம் வீழ்ந்துவிட வேண்டும் என்று எவரும் நினைக்கக்கூடாது என்று பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். பிவிதுரு ஹெல உரிமைய தலைமையத்தில் நேற்று வியாழக்கிழமை நடாத்திய சந்திப்பிலேயே வந்து அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்த வருடமே யாழ் ரயில் சேவை திருத்த பணிகளில் தாமதம். கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன்துறை வரை வழமையாக ரயில் சேவைகள் மீண்டும் முன்னெடுப்பதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. பாராளுமன்ற தேர்தலில் தனித்தா கூட்டணியா விரைவில் முடிவு என்கிறார் விக்னேஸ்வரன். நல்ல விடயங்களுக்கு அனுரவுக்கு ஆதரவு சுமந்திரன் கூறுகிறார். பொதுத் தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்குமாக இருந்தால் அந்த அரசாங்கத்தின் முன்னேற்றகரமான விடயங்களுக்கு நமது ஆதரவு இருக்கும் என்று தமிழரசுக் கட்சியினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருப்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து செயற்படுவீர்களா என்ற கேள்விக்கு தனது பேஸ்புக் பக்கத்தில் வீடியோ பதிவொன்றை வெளியிட்டு சுமந்திரன் இவ்வாறு கூறியுள்ளார் என்று அந்த செய்தி. சீனாவுடனான நெருக்கமான உறவு இலங்கைக்கு மிக பாதுகாப்பானது சீன தூதுவர் கூறுகிறார். விவசாயிகள் மீனவர்களுக்கு அக்டோபர் முதல் மானியம், ஜனாதிபதி அனுரகுமார திரைசேரிக்கு பணிப்பு போன்ற செய்திகளும்.
உட்பக்க செய்திகளாக ரணிலுக்கு ஆதரவு வழங்கிய தரப்பினர் பொதுத் தேர்தலில் ஒரே கூட்டணியில் கோப் கோபா குழுக்கள் உட்பட எண்பது குழுக்களுக்கு மேல் ரத்து. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதனூடாக கோப் மற்றும் கோபா குழுக்கள் உட்பட எண்பது குழுக்களுக்கு மேல் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மஞ்சள் தூளில் கோதுமை மா கலப்படம், வர்த்தகர்களுக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் என்கிற செய்தி. கோப்பை சோரா வைத்திய அதிகாரி பணிமனைக்குட்பட்ட நீர்வேலி பொது சுகாதார பரிசோதர் பிரிவில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் மஞ்சள் தூளில் கோதுமை மா கலப்படம் செய்து விற்பனை செய்தமைக்காக எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து யாழ் மேலதிக நீதிவான் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாக அந்த செய்தி. பல்கலைக்கழகங்களில் படிவதைகளை ஒழிப்பதற்கு கடுமையான நடவடிக்கை, வழிகாட்டுதல் தொகுப்பு தயாரிப்பு. பொதுத் தேர்தலில் கூட்டணி அமைப்பது தொடர்பாக கலந்துரையாடல் முன்னாள் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த. லிங்க விநாயகர் தேர் திருவிழா இருவாழி கிழக்கு லிங்க விநாயகர் ஆலய தேர் திருவிழா நாளை சனிக்கிழமை முற்பகல் பத்து மணிக்கு இடம்பெற இருப்பதாகவும், தீர்த்தோற்சவம் நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு பூங்காவனம், மறுநாள் திங்கட்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு நடைபெறும் என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. இவை முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிற தினக்குரலே. அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.